ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலின் போது யுக்ரைன் உடனான போர் குறித்தும் இந்தியா ரஷ்யா இடையேயான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் narendramodi எடுத்துரைத்தார். இந்த உரையாடல் குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது நண்பரும் ரஷ்ய அதிபருமான புட்டினுடனான உரையாடல் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் விரிவான உரையாடலாக அமைந்ததாகவும் கூறியுள்ளார். உக்ரைனுடனான போர் குறித்த தற்போதைய நிலையை விளக்கிய புட்டினுக்கு தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு நட்புறவை மேம்படுத்துவது குறித்து இருதரப்பு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினின் இந்திய வருகையை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi தமது பதிவில் தெரிவித்துள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டர் பெறும் பயனாளிகளுக்கு முன்னூறு ரூபாய் மானியத்தை தொடர்ந்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நடப்பாண்டில் இதற்காக பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்க அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த மானியத்தால் பத்து கோடியே முப்பத்து மூன்று லட்சம் பயனாளிகள் பயனடைவார்கள் என்று கூறினார். இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மரக்காணம் முதல் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். சுமார் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த சாலை சென்னை, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் நாகப்பட்டினம் இடையேயான சாலை இணைப்பை மேம்படுத்தும் என அவர் தெரிவித்தார். இதேபோன்று நாடு முழுவதும் கல்வித்தரத்தை மேம்படுத்த நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யவும் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்தை விவாதிக்க கோரி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகள் வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றம் இன்று தொடங்கியதும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் உயிர்நீத்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மக்களவையில் மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சமீபத்தில் மறைந்த முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக்கிற்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தத்தை விவாதிக்க கோரி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. இதையடுத்து நண்பகல் மூன்று மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடிய போதும் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் அவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார்.
நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கிராமப்புற மாணவர்களை உயர்கல்வி பயில ஊக்கம் ஏற்படுத்தும் வகையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஊரக பகுதியில் பயிலும் மாணவர்கள் உயர்கல்வி பயின்று முன்னேற முன்னாள் மாணவர்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதையே புதிய கல்விக் கொள்கையாக அறிவித்து அரைத்த மாவையே திமுக அரசு அரைத்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர், ஸ்டிக்கர் ஒட்டும் விளம்பர மாடல் திமுக அரசின் வெளியீடு என விமர்சித்துள்ளார். அரசு பள்ளிகளில் தரம் குறைவு, மாணவர் சேர்க்கை குறைவு, ஆசிரியர் இல்லாத சூழல், ஆய்வக வசதி இல்லாதது உள்ளிட்ட பதினோரு குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ள இணையமைச்சர் எல் முருகன் தமது கேள்விகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்வாரா என வினவியுள்ளார். அரசு பள்ளிகளில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே கற்பிக்கும் இருமொழிக் கொள்கை செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ள இணையமைச்சர், அப்படியென்றால் தனியார் பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கை கூறியபடி மூன்றாவது மொழி இருப்பதை திமுக அரசு ஏற்றுக்கொள்கிறதா என வினவியுள்ளார். அரசு பள்ளி மாணவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ள அமைச்சர், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பு மறுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் வெளியிட்டுள்ள அரைத்த மாவை அரைக்கும் இன்றைய விளம்பர நாடகத்தை தமிழக மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என்றும் தமது அறிக்கையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.